சொல்லிசை கலைஞன் ரேப்பர் வாகீசன்.
அண்ணன் ஜின்னுக்கு ஜிங்காரி வங்க கடல் அல்லையின் முத்தாகி
எங்களை அவனமத்துறான் இவனமத்துறான் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது என்று சொல்ற நிறைய ஆர்டிஸ்டுக்கு மத்தியில தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஈழத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவலோடு தான் வந்திருக்கிறேன். ஈழம் சார்பாக ஒருவர் வந்து இந்தியாவில் போய் கால் தடம் பதிச்சு ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறார். அவர் யார் என்று சொன்னால் எங்களுடைய தம்பி சொல்லிசை கலைஞன் ரேப்பர் வாகீசன்.
அண்ணன் ஜின்னுக்கு ஜிங்காரி வங்க கடல் அல்லையின் முத்தாகி வங்க எழுத்தாணி
அவரது ரேப்சிலோன் அந்த டீம் மூன்று பேரும் போயிருக்காங்க. அதுல வந்து அவங்க ஆல்ரெடி போய் அங்க அந்த மிட் நைட் ரேப்னு சொல்லி அது வந்து பயங்கர வைரல் ஆயினதுல இருந்து
தேய்புறவான் வெளியில மிதக்கிற கருவிழி முகத்தில சிறியவளே சிறு மகளே
இன்றைக்கு வந்து அவரை பற்றி இந்தியாவில் நிறைய நிறைய இன்டர்வியூஸ் பார்த்துருப்பீங்க. குமுதம், ஆனந்த விகடன், அதே மாதிரி பிஹைண்ட் போர்ட்ஸ் அப்படி நிறைய வலைவழி தளங்கள்ல அவர்களுடைய நேர்காணல்களை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து நான் சொல்ல போற விஷயம் வந்து என்னென்னா, ஈழத்துல சாதிக்கவே முடியாது, எங்களை அவனமத்துறான் இவனமத்துறான் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது என்று சொல்ற நிறைய ஆர்டிஸ்டுக்கு மத்தியில தங்களுக்கு என்று சொல்லி தாங்களா ஒரு பாதையை அவங்க தெரிஞ்செடுத்தவங்க. நான் நினைக்கிறேன் இந்த கோவிட் டைம்ல தான் நாங்கள் எல்லாம் கீபோர்ட் வாசிக்க கம்போசிங் தொடங்கின காலப்பகுதியில் சேம் டைம்ல தான் எங்களுடைய வாகீசனாக்கள் திஷோன் மற்ற அட்விக்கோட சேர்ந்து அந்த ஜேர்னியில வாராங்க. மூன்று பேரும் சேர்ந்து ரெப்சிலோன்னு சொல்லி ஒரு யூடியூப் வலையொலி தளத்தை திறந்து இருந்துட்டு ஒரு பாட்டு தான் அடிக்கிறது மாசத்துக்கு கொண்டு அல்லது ரெண்டு மாசத்துக்கு கொண்டு. ஆனா எல்லாம் வந்து மில்லியன் வியூ ஹிட் அடிக்கிற மாதிரி அடிச்சு கொண்டு இருந்தவங்க. அதுக்கு பிறகு வெளிநாட்டு பயணங்கள், மலேசியா, சிங்கப்பூர், அதே மாதிரி லண்டனுக்கும் போனவங்க.
கனகா கண்ணுக்கு என்ன வில ஐ ஐ பத்திரகாளியோ நீ என்ன சுத்த
இப்ப வந்து இந்தியாவுக்கு போனவங்க. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற ஒரு திரையுலக கவிஞர் யுகபாரதி அவர்கள் வந்து அவரை பாராட்டி ஒரு ஒரு அங்கீகாரம், ஈழத்து கலைஞனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்த மாதிரி ஒரு வரிகளை அவர் எழுதியிருக்கிறார்
பாரு வேட்டைக்காரே.
தன்னுடைய முகநூல்ல. அதை நிறைய பேர் பகிர்ந்து கொண்டு வராங்க. அது இன்றைய பேசு பொருளாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இங்கே இருந்து போய் நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க. உதாரணமா சகோதரி கில்மிசா, அதே மாதிரி நிறைய பேர் இந்தியாவிலேயே இசையமைச்சிட்டு நைஸா வந்து இங்க இருக்காங்களா. உதாரணமாக சொன்னா எனக்கு தெரிஞ்சாக்களை சொல்றேன், நிறைய பேர். உதாரணமாக சாய் தர்ஷன் அண்ணா, அதே மாதிரி நண்பன் பத்மஜன், அதே மாதிரி நிறைய பேர். ஆனா ஒரு இந்திய திரையுலகத்தால வாழ்த்தி அவங்களை பற்றி நிறைய எழுதியிருக்கார் யுகபாரதி அவர்கள். அந்த காணொலியாகத்தான் இந்த பதிவு இருக்க போகுது. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா
Tamizha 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 Tamil Enthiran. அண்மையில ஈழத்துல நடைபெற்ற ஒரு நிகழ்வு தான் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் அவர்களுடைய நிகழ்வு. அவர் வந்து அந்த நிகழ்வுக்கு முன்னதாக ஈழத்து கலைஞர்கள் பல பேரை வந்து அழைத்து சந்திச்சிருந்தார். அதுல வந்து அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த காலத்துல திறமை இருந்தால் டேட்டா கார்டும் இருந்தால், இப்படித்தான் சொன்னார். உங்களோட போன் இருக்குதானே, டேட்டா கார்டு இருக்குதானே, அவன் அமர்த்துறான் இவன் அமர்த்துறான், என்னை அவன் தடுக்கிறான், என்னால முன்னேற இயலாம கிடக்கு, அப்படியெல்லாம் கதைக்காம நீங்க உங்களுக்கான நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. உதாரணமாக வலையொலித்தளம் அல்லது முகப்புத்தளம், அப்படி நிறைய வாட்ஸ்அப், நிறைய தளங்கள் இருக்குது. அதுல உங்களுடைய ஆற்றுகைகளை வெளிப்படுத்துங்க, அது உங்களை அறியாம ஏதோ ஒரு இடத்தை கொண்டு போய் விடும் என்று. உண்மையாக வாகீசன் ஆரம்பத்திலேயே வந்து அவர் அதுல செம எனர்ஜியா நிறைய வந்து அதுல இன்டிமேட் ஆகி செய்து கொண்டிருந்தது.
அழகி உன்னில் நான் காதல் பித்தன், நீ இல்லை நானும் சித்தன், எங்கெங்கும் உன்னை காண என்றும்.
அதுல எல்லாருமே அவங்க மூன்று பேருமே கட்டிக்காரர். அதுல திஷோனை சொல்லிக்க திஷோன் வந்து நிறைய ஆட்கள்கிட்ட அவன் சர்ச் வந்து அது ஒரு காரணமா இருந்திருக்குது. திஷோன் மியூசிக் ஜேர்னியில நிறைய நல்ல டேலண்டான பிளேயர், எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் பிளே பண்ணுவார்.
படிக்கிற வயசுல மனசில் பட்டாம்பூச்சி பறக்குதா. பட.
அதே மாதிரி அவங்களோட ஒரு டீமே வந்து நல்ல ஒரு கொம்போ. ஒரு காலத்திலையும் அவங்க அந்த டீமை தங்களுக்கு விட்டு கொடுத்ததும் இல்லை. ஒரு நல்ல ஒரு டீமா தொடர்ந்து தொடர்ந்து நல்ல படைப்புகளை சாமத்தில இருந்து வேலை செஞ்சு எங்கட நாட்டு மத்தியில பிரபலமா செய்து கொண்டிருந்தவங்க இப்ப வெளிநாடுகளுக்கும் போய் இந்தியாவில ஒரு அங்கீகாரம்ன்றது அது உண்மையா ஒரு பெரிய விஷயம். சொல்லவே மயிர்கூச்சல் இது என்னன்னா அதை நாங்க கட்டாயம் சொல்லணும். ஈழத்து கலைஞன் இந்தியாவில போயிட்டு கேள்றா இந்த பாட்டு என்ன மாதிரி சொல்லியிருக்கிறான். அது வாகீசன் ரெப்பை பற்றி நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு ஆடியன்ஸுக்கு தெரியும். அப்படி ஒவ்வொரு பீட்டும் அவனுக்கு மாற மாற சிக்ஸ் எயிட்டில அப்படியே சிக்ஸ் எயிட்டிலன்ற தகிட தகிட தானே, அதுக்குள்ள என்னதை மாத்துறேன்னு பார்த்தா அவன் ஒவ்வொரு சின்ன டைமிங்குக்கே வந்து வைப்பான். One two one and two one one two three அதுகளுக்கு சின்ன சின்ன அசைவுகளை வச்சு அதான் அதை யுகபாரதி அவர்கள் தெளிவாக பாராட்டி இருக்கிறார். நான் கணக்கு கதைக்கு தேவையில்லை, அவர் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்றேன். யுகபாரதி அவர் வந்து தென்னிந்திய திரையுலகில் இருக்கக்கூடிய மிக பெரும் இசை ஜாம்பவான்களோட பணியாற்றிய ஒரு கவிஞர். அவர் பாராட்டி இருக்கிறார். என்னன்னு பாருங்க, அவர் சொல்லியிருக்கிறார், வந்தான் வாகீசன், அன்பு தம்பி வாகீசனின் பாடல்கள் குறித்து காலையில் எழுதியிருந்தேன். பதிவிட்ட சில மணி நேரத்திலேயே பலரும் அப்பதிவினை பகிர நான் அவர் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறார், அது நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்போ அதை பார்த்துட்டு அவர் இதன்றார். பதிவிட்ட சில மணி நேரத்திலேயே பலரும் அப்பதிவினை பகிர அண்ணா நான் சென்னையில் தான் இருக்கின்றேன், எப்போது சந்திக்கலாம் என்றான். நான் நினைக்கிறேன் வாகீசன் அதை பார்த்துட்டு அவருக்கு கால் பண்ணியிருக்கு போல. குழந்தை மனம் மாறாத அவனது குரலை கேட்டதும் சம் சந்தோஷம் மும்மடங்காக பீறிட்டது. சமூக ஊடகத்தின் சக்தி அதுதானே. ஏற்கனவே மதிப்புக்குரிய இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் அண்ணா சொன்ன மாதிரி இப்போ டேலண்ட் இருந்தால், டேட்டா கார்டும் இருந்தால், ஃபோனும் இருந்தால் எங்களை எக்ஸ்பிரஸ் பண்ணி விட்டா சரி, அது வைரல் வைரலாகி போய்கிட்டே இருக்கும். யாராவது இந்த இது காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், எங்களால் முன்னேற முடியலையே, நாங்கள் இப்படி ஒரு பின்தங்கின இடத்துல இருக்கிறோம், அப்படி இடத்துல இருக்கிறோம், இப்படி இடத்துல இருக்கிறோம், எங்கள்ட்ட சரியான டிவைஸ் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு டேலண்ட் இருந்தால் நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க, எப்பயும் ஒரு நாள் அது நல்ல இடத்தை கொண்டு போக முடியாது. நல்ல எவிடன்ஸ் வந்து இந்த வாகீசனாக. ஏனெண்டா வாகீஸ்வரன் வந்து உங்களுக்கு தெரியும், உமாகரன் ராசையா அவர் சமூக செயற்பாட்டாளர், அதே மாதிரி எல்எல்பி அவர் லோயராக இருக்கார், தெரியும் உங்களுக்கு. நூற்றி இருபத்தி மூணு கே ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் வந்து அவர்கிட்ட சொந்த தம்பியார் தான் இவர். வாகீசன் உண்மையா நீங்க இந்தியாவில் போயிட்டு இப்படி சாதிச்சது எல்லாருக்குமே பெருமையா இருக்குது. கில்மிசா சகோதரி அந்த நேரம் நான் யூடியூப் ஆரம்பிக்கல, அதுக்கு அடுத்து நீங்கள் இன்னும் ஒரு இன்னொரு பரிணாமத்துல போயிட்டு செஞ்சிருக்கிறீங்கள், நல்லா இருக்குது கேட்க. எங்களோட தமிழாக்கள் போய் அங்கே இதாண்டா அதை இந்தியா சனம் பார்க்கறது வந்து எங்களுக்கு பெருமையா இருக்குது. தொடர்ந்து யுகபாரதி அண்ணா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்ப்போம். எங்கேயோ இருப்பதாக எண்ணிக்கொண்டு நான் எழுத அவன் என் வீட்டுக்கு அருகில் தான் ஒரு வாரமாக தங்கியிருக்கின்றேன் என்றதும் தாழாத மகிழ்ச்சி பெருக்கிட்டு. நான் நினைக்கிறேன் பக்கத்தில் இருந்திருக்கார் போல், ரெண்டு பேருக்கும் தெரியாது. இதே மாதிரி ஒரு நிகழ்வு வந்து பாடகர் ஹிரீஷுக்கு வந்து ஹரிஷ் ஜெயராஜ் அவர்களுடைய இசையில பாடணும்னு ஆசை, அவர் கூப்பிட்டுட்டார். ரெண்டு பேரும் போய் பக்கத்து பக்கத்துல தான் இருந்திருக்கணும். ஸ்டூடியோவுக்கு போயேதான் தெரியும் நான் ஹரிஷ் ஜெயராஜ் அண்ணா அவர்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல தான் இருந்தேன் பாடகர் ஹிரீஷ் அவர்கள் சொல்லியிருக்கார். உன்னாலே உன்னாலே அப்படி நிறைய பாட்டுகள் பாடின ஹிரீஷ் ஹரிஷ் கொம்போ வந்து நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கதையா இருக்கு இது பார்க்க. நேரில் வரவழைத்து இரண்டு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். அழகான கனவுகள், ஆச்சரியப்படத்தக்க கற்பனைகள் என பலவற்றையும் பகிர்ந்தான். அவர்கிட்ட வயசுல வந்து அவருக்கு நல்ல எனர்ஜியா கதைப்பாங்க. இந்த மூன்று பேருமே வந்து சோ டேலண்டட். அதுல திஷோன் வந்து எல்லாம் செய்யும், அட்விக் நல்லா பாடுவார். அவங்களோட பாட்டெல்லாம் வந்து ஒரு வேற லெவல் வைப்பா இருக்கும். நீங்க கேட்டாங்களுக்கு தான் தெரியும்.
கண்ணே மானே தித்திக்கும் இன்பத்தேனே சிந்தித ஒளியானே.
இப்ப இந்தியாவில் அந்த வைப் பரவுறதை நினைச்சு ஈழத்தமிழர்களாக எங்களுக்கும் பெருமையா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறார்களும் இந்த காணொலியை பார்க்கிறார்கள், பகிர்ந்து எங்களுடைய ஈழத்தமிழன்ற பெருமையை நீங்கள் வந்து கட்டாயம் இந்த உலகெங்கும் பரசார்த்தி கொண்டிருங்கோ. நல்லூர் கந்தசாமி கோவிலில் இருந்து கேட்ட பக்தி பதிகங்களே என்னை சந்த கவிஞனாக ஆக்கியிருக்குமோ அண்ணா என்றான் சிரித்தபடி. நான் நினைக்கிறேன் அவர் அவருடைய எக்ஸ்போஷர் சந்த கவிஞன்றது ரெப்பரை தான். உண்மையான முதல் ரெப்பர் எங்கிற சம சமயத்துல யார் சொல்லுங்க பாப்போம், அருணகிரிநாதர். இந்த முத்தை தெரு அதுக்குள்ள பாருங்க எத்தனை ரெப்புகள் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி வாகீசன் எத்தனையோ எல்லாம் வைக்கும், நல்லா இருக்கும் கேட்க. அவன் பாடல் முயற்சிகளுக்கு உடனிருக்கும் நண்பர்களை அறிமுகப்படுத்தினான். அவை என்று ரெண்டு பேர்ட்டையும் சொல்லியிருக்குது. பொல்லாதவன், ஆடுகளம் ஆகிய திரைப்படங்களுடன் ஆகிய திரைப்படங்களில் யோகிபியுடன் நான் இணைந்து இந்திய சொல்லிசை கலைஞர் யோகிபியை பற்றி தான் சொல்றார். எழுதிய ரேப் இசைகள் குறித்தும் ஆவலுடன் கேட்டான். நினைக்கிறேன் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த அனுபவங்களை கேட்டதும் ஒரு பாடல் எப்படியெல்லாம் அவன் வாழ்வில் நுழைந்தது என்பதை தெரிவித்தான். வரவுள்ள சில பாடல்களையும் பாடி காண்பித்தான். அப்படி இருந்தது அந்த சூப்பரா இருந்ததுன்னு சொல்லியார்.
சந்தமும் தமிழும் அவன் நாவிலிருந்து சிந்தையில் அவன் நாவிலும் சிந்தையிலும் புகுந்து விளையாடும் ஆட்டத்தை பார்த்து கொண்டே இருந்தேன். வாகீசனுக்கு வந்து லிரிக்கும் நல்ல அழுதும் அந்த ரேப் பண்ணேக்க வந்து அப்படி ஒரு இதாக இருக்கும். ஆள் ஒரு மெலியால் தானே சின்ன பிள்ளை முகம் மாதிரி நல்லா இருக்கும். அப்படி கேட்க ஒரு ஒரு அப்பியரன்ஸ் தானே ஒரு பாட்டை கேட்கறதுக்கு எந்த விஷயத்தையும் ஒரு ஈர்க்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது மெயினாக. அதில் இசையில் இப்படி ஒரு நல்ல அப்பியரன்ஸ் இருக்கேக்க அது நிறைய ரீச் நான் என்னோட கருத்தை தெரிவிக்கிறேன். பழைய சினிமா பாடல்களை அவன் புரிந்து கொண்டுள்ள விதம் சிலிர்க்க வைத்தது. நான் நினைக்கிறேன் பழைய பாட்டுகளின் எக்ஸ்போஷர் எல்லாம் மேல சொல்லியிருக்குது. நிறையவும் நிறைவாகவும் எழுது தம்பி என்று வாழ்த்தினேன். நம்பிக்கை தரும் இளைஞர்களை பார்க்கும்போது வயது குறைகிறது, வாழ்வும் மனமும் நிறைகின்றன. இந்த நாளும் இனிய நாளாக ஆனதற்கு வாகீசன் வருகையே காரணம். பெருமழையின் அறிகுறிகள் பிரியங்களாயின. இனி நல்ல பெருமழை என்றால் நல்ல ப்ராடக்ட் வரப்போது ஆள்கிட்ட இருந்தன்று இவர் வாழ்த்தி இருக்கிறார். அது பார்க்கவே தெரியுதுன்னு சொல்றார். அன்பின் தோழர்கள் அனைவருக்கும் மகிழ்ந்த மாலை வணக்கமும் முத்தங்களும். ஒரு ஈழத்தமிழன் போய் இப்படி சாதிக்கிறது எங்களுக்கும் பெருமையா இருக்கு. அதுவும் திஷோன் வந்து ஸ்டூடியோ ஆரம்பிக்க அதுல அத்திவாரம் பட்டினதுல இருந்து எல்லாம் காட்டியிருக்கும். நிறைய கஷ்டப்பட்டது, நிறைய பேர் நிறைய சொன்னது. ஆனால் தான் அந்த ஜீசஸை தான் நம்பிக்கொண்டு அந்த பயணத்தை ஆரம்பிச்சு வந்து திசோன் அப்படி நிறைய பாட்டுகள் தானா செய்து கொண்டு இருக்க இப்படி ஒரு கொம்பு அமைது. அட்விக், அதே மாதிரி வாகீஸ்வரன் மூணு பேரும் சேர்ந்து அதுக்குள்ள வாகீஸ் வந்து கொஞ்சம் கூட எனர்ஜின்னு சொல்லலாம். என்னன்னா அந்த மெட்டாக்களை சோற விடாம அப்படி ஒரு டீம் அவே இங்கே பணியாற்றி கொண்டிருந்த நிறைய பாடல்கள் உங்களுக்கு தெரியும். அதுல வாகீசன் வந்து இவர்களோட பணியாற்றுக்கு முன்னம் உங்களுக்கு தெரியும் புட்டுப்பாட்டு யாழ்ப்பாணத்துல அந்த குத்தி வயனு ஆட்சி நீத்துப்பட்டியில் அந்த பாட்டுன்ற டைரக்டர் வந்து வாகீசன் தான். அந்த பாட்டை அந்த காட்சி அமைப்பு காரணமாக இருக்கு. அவருக்கு ஆல்ரெடி எக்ஸ்போஷர் இருக்கு. அதோடைய அவருடைய அண்ணா வந்து ஒரு கலை சார்பாக ஈடுபடக்கூடிய அவர்களது குடும்பம், உமாகரன் ராசையா அவர்களுடைய குடும்பம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதை விட திஷோன் திஷோன் வந்து நிறைய ஆக்களோட ஒர்க் பண்ணியிருக்கு சேர்ந்து. அதில் முக்கியமாக நண்பன் பத்மையனோட கூட காலம் நின்றுருக்கிறார். திஷோனை சொல்லியிருக்கு நிறைய இன்டர்வியூவில். இப்படி அட்விக் அவரும் அந்த புட்டுப்பாட்டில் நடித்து ரெண்டு பேர் டான்ஸ் பண்ணியிருப்பாங்க எங்களுடைய ஊரோடு பகி, அதே மாதிரி அட்விக் அந்த மற்றவர் தான் அது. இவங்களெல்லாம் சேர்ந்து இந்தியாவில் போயிட்டு இன்றைக்கு ரோட்டெல்லாம் எங்கட படியில் அங்கே நின்று ஆடிக்கொண்டிருக்கிறாங்கன்றது ஒரு திமிராகவும் ஒரு கம்பீரமாகவும் இருக்குது. உங்களுக்கு நிறைவான வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். உங்களுடைய கலைப்பயணம் இன்னும் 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 வேற லெவலில் போயிட்டு நீங்கள் நினைத்த மாதிரியே மதிப்புக்குரிய இசையமைப்பாளர் ஒஸ்கார் நாயகன் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையிலும் உங்களது பாடல்கள் வர வேண்டும் என்றது உங்களுடைய ஆசையாக இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அது நிச்சயமாக நிறைவேறும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி எண்பது வீதம் உங்களுடைய இலக்குக்கு கிட்ட போட்டீங்கள். இனி நல்ல ப்ரொடக்ட் வாரது மட்டும்தான் எங்களுடைய தமிழர்கள் கேட்கறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் எல்லா பாடல்களையுமே. உங்களுடைய பாடல்கள் மில்லியன் வியூ ஏற்கனவே நிறைய அடிச்சிருக்கு. இன்னும் நிறைய அடிச்சு உங்களுடைய புகழ் தரணியங்கம் பரவ தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாக வாழ்த்தி இத்தகைய சாதனைக்கு காரணமாகிய எங்களுடைய ஈழ மண்ணிலிருந்து சென்ற எங்களது தம்பிமாருக்கு வாழ்த்துக்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.